வணக்கம் நண்பர்களே, கும்பகோணத்தில் மெயினான ஏரியா ஒன்று வாடகைக்கு வந்திருக்கு. 6000 ரூபா வாடகைங்க. அட்வான்ஸ் 50,000 ரூபா. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் தான். Income tax office back side. Super ஏரியாங்க, VIP area. Entrance, hall. ஹாலில் இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. பெட்ரூம் இங்கே ஒரு பெட்ரூம் ப்ளஸ் விண்டோஸ் இருக்குங்க. சைடில் ஒரு விண்டோ வச்சுருக்காங்க. ஸ்லாப் இருக்குது, மேலே ஸ்லாப் இருக்குது. ஜாமான் வச்சுக்கலாம். வாங்க அடுத்த ரூம் பார்ப்போம். இது ஓப்பன் கிச்சன். கிச்சனை பாருங்கள், நல்லாயிருக்கும், ஸ்பேசியஸாக இருக்கும் கிச்சன். சிங்கிள் ஃபேமிலி கரெக்டாக இருக்கும். பக்கத்துலேயே ஜன்னல் இருக்குது, விண்டோ இருக்குது. மேலே எக்ஸாஸ் ஃபேனும் இருக்குது. ட்ரிங்கிங் வாட்ரு வந்து எல்லாம் உண்டுங்க. மேலே இது குடோனு மாரி ஜாமான் வச்சுக்கிறது ஸ்லாப் இருக்குங்க. இந்த எக்ஸாஸ் ஃபேன் ஓடுது பாருங்கள். இங்கே ஒரு ரூம் இருக்குது. Double bedroom, hall, kitchen, common bathroom, latrine. ஒரு ஃபேமிலி வந்து நல்ல ஸ்பேசியஸாக ரன் பண்ணலாம். ஆமாம், அந்த பெட்ரூம்லேயும் ஜன்னல்லாம் உண்டு. ஹாலுக்கு வெளியில் common bathroom, latrine, western shower பாத்லாம் உண்டுங்க. அதுலேயும் ஒரு விண்டோ இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க.